யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
<laughs> யோசிக்கிறேனா? நடந்தது அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்?
அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் மூன்று விஷயங்கள் பார்க்க போறோம். பூண்டு கார்லிக் ஒரு பசுமை மருந்தாக கருதப்படும் உணவுப் பொருள். இது பல்வேறு மருத்துவ நன்மைகளை வழங்குகிறது. பூண்டின் முக்கிய நன்மைகள். ஒன்று, மருத்துவ நன்மைகள். இம்யூன் சக்தி அதிகரிப்பு. பூண்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பாக்டீரியா, வைரஸ் எதிர்ப்பு. பூண்டில் உள்ள அலிசின் அலிசின் என்ற சேர்மம் கிருமி எதிர்ப்பு தன்மையை கொண்டுள்ளது. நுரையீரல் தொற்றுகளுக்கு உதவுகிறது. ஜுரம், இருமல் போன்ற நோய்களில் சாப்பிடுவது பயனுள்ளதாக இருக்கிறது. இரண்டான், இதய நலம், இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு. பூண்டு உயர் இரத்த அழுத்தத்தை இயற்கையாக குறைக்க உதவுகிறது. கொழுப்புச்சத்து குறைப்பு. கெட்ட கொழுப்பை எல்டிஎல் குறைத்து நல்ல கொழுப்பை ஹெச்டிஎல் அதிகரிக்கிறது. இதய நோய்கள் எதிர்ப்பு. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மூணு, மருத்துவ குணங்கள். கழிப்பறை தொந்தரவுகள். பூண்டு குடல் பராமரிப்பில் உதவும். மருத்துவ புழுக்கள். பூண்டு ஒரு புழு விரட்டும் மருந்தாகவும் செயல்படுகிறது. வயிற்றுப்போக்கு, வாயு போன்றவற்றில் நிவாரணம் தரும். நான்கு, புற்றுநோய் தடுப்பு. பூண்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோயை தடுக்கும் தன்மை கொண்டவை. ஐந்து, சரும நலன். பூண்டு முகப்பரு, தோல் தொந்தரவு போன்றவற்றில் வெளிப்புறமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆறு, பாக்டீரியா எதிர்ப்பு. எண்ணெய் பூண்டு எண்ணெய் சின்ன வெடிப்பு, பூஞ்சை தொற்றுகள் மற்றும் தோல் நோய்களுக்கு உட்பட்ட இடங்களில் தடவுவதால் நிவாரணம் கிடைக்கும். பயன்படுத்தும் வழிகள். வெறும் பூண்டு பற்கள் காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். உணவில் சேர்த்து சமைக்கலாம். பூண்டு எண்ணெயாக தயாரித்து தடவலாம். கவனம், அதிகமாக பயன்படுத்துவது சிலருக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். குறிப்பாக இரத்தம் காய்ந்துவிடும் மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற வேண்டும். பூண்டு அடிப்படையிலான ஏழு முக்கிய வீட்டு வைத்திய குறிப்புகள். ஒன்று, இருமல் அஞ்சலதோஷம் செய்முறை. இரண்டு பூண்டு பற்கள் பிளஸ் ஒன்று மேசி துண்டு பிளஸ் சிறிதளவு இஞ்சி மையாக நறுக்கி ஒன்று டம்ளர் நீரில் கொதிக்க வைத்து அரை டம்ளர் வரை காய்ச்சி சாறு குடிக்கவும். நன்மை, இருமல், தொண்டை நோய் குறையும். இரண்டு, வயிற்று வீக்கம் என் வாயு பிரச்சனை செய்முறை. வெறும் வயிற்றில் ஒரு பூண்டு பற் சாப்பிடவும். அல்லது ரெண்டு பூண்டு பற்கள் பிளஸ் சுக்கு தூள் ஒரு சிட்டிகை பிளக்ஸ் தேன் சேர்த்து சாப்பிடவும். நன்மை, வாயு, மலச்சிக்கல் குறையும். நிறை உயர் இரத்த அழுத்தம் செய்முறை. தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒன்று ரெண்டு பூண்டு பற்கள் நன்றாக மென்று சாப்பிடவும். நன்மை, இரத்த அழுத்தம் கட்டுப்படும். நான்கு, நுண்ணுயிரி தொற்றுகள், பாக்டீரியா, பூஞ்சை செய்முறை. பூண்டு எண்ணெய், கார்லிக் ஆயில் தோலில் உள்ள தொற்று பகுதியில் தடவவும்.
நன்மை: பூஞ்சை, பாக்டீரியா தொற்றுகள் குறையும். அஞ்சு, சாப்பிட மனமில்லாத போது அபத்தைட் குறைவு. செய்முறை: பூண்டு, இஞ்சி, புதினா சேர்த்து மசியலாக செய்து சிறிது உப்பு சேர்த்து சாப்பிடவும். நன்மை: சுவை உணர்வும் பசிக்கூடும் அதிகரிக்கும். ஆறு, பல்வலி மற்றும் வாயில் வாசனை செய்முறை. ஒரு பூண்டு பல் நறுக்கி பாதியில் வலி உள்ள பல்லில் வைத்து சிறிது நேரம் வைத்திருத்தல். நன்மை: கிருமி அழிக்கவும் வலி குறைக்கவும் உதவும். ஏழு, முடி வளர்ச்சிக்கு பூண்டு எண்ணெய் செய்முறை. பூண்டு பற்கள் பிளஸ் வெங்காயம் சேர்த்து எண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தேய்க்கவும். வாரத்திற்கு இரண்டு முறை. நன்மை: முடி விகிதம் உயரும், முடி உதிர்வு குறையும். அடுத்து சிறு வெங்காயம் பற்றி பார்ப்போம். சிறு வெங்காயம், ஷாலட்ஸ் பான் ஸ்மால் ஆனியன்ஸ், ஒரு மிகச் சிறந்த உணவுப் பொருளாகும். இது தமிழர்கள் சமையலில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் முக்கியமான பொருட்களில் ஒன்றாகும். இதன் பல நன்மைகள் உள்ளன. சிறு வெங்காயத்தின் நன்மைகள். ஒன்று, மார்புக்கு மட்டும் இருதய நலத்துக்கும் சிறந்தது. சிறு வெங்காயத்தில் உள்ள அந்தோசியானின் ஆந்தோசியானின் மற்றும் குவர்சிட்டின் குவர்சிட்டின் என்ற உடலுக்கு நல்ல இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருதயத்திற்கு நல்லது. இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. என்டிடி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. வைட்டமின் சி, பி சிக்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகின்றன. மூணு, சளி, இருமல் மற்றும் ஜலதோஷம் குறைக்கும். சிறு வெங்காயத்தை பச்சையாக அல்லது தேனுடன் சேர்த்து சாப்பிட்டால் இது ஜலதோஷம், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. நான்கு, மலச்சிக்கலை தீர்க்கும். இதில் உள்ள நார், ஃபைபர் அம்சங்கள் செரிமானம் மேம்பட உதவுகிறது மற்றும் மலச்சிக்கலை குறைக்கிறது. ஐந்து, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். டைப் டூ நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறு வெங்காயம் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆறு, மூட்டு வலி மற்றும் வீக்கம் குறைக்கும். இதனை பச்சையாக சாப்பிடுவதோ எண்ணெயில் வதக்கி வைத்த சாமானிய உணவில் சேர்ப்பதோ மூட்டு வலி குறைக்க உதவுகிறது. ஏழு, மூளை செயல்பாடு மேம்படும். இதில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துகள் மூளையின் நினைவாற்றல் மற்றும் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. எட்டு, முடி வளர்ச்சிக்கு உதவும். சிறு வெங்காயம் சாறு தூள் அல்லது எண்ணெய் வடிவில் தலைமுடியில் பயன்படுத்தினால் முடி வளர்ச்சிக்கு நல்லது. உபயோகிக்கும் வழிகள்: சாம்பார், குழம்பு, வத்தக்குழம்பு, வறுவல் ஆகியவற்றில் சேர்த்து, பச்சையாக சாலட்களில் அல்லது தயிரில் கலந்து. சிறு வெங்காய சாறு பிளஸ் தேன் ஷாஷ் இயற்கை இருமல் மருந்து. வாசலில் உள்ள உணவுப் பொருட்களில் சிறு வெங்காயம் ஒரு சிறந்த மருத்துவ குணமுள்ள உணவாக இருக்கிறது.
இதை உங்கள் உணவில் தினசரி சேர்த்து நல்ல ஆரோக்கியத்தை பெற்று வாழலாம். குழந்தைகளுக்கான சிறு வெங்காயம் நன்மைகள் மற்றும் பயன்பாடு. நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தி. குழந்தைகளுக்கு ஜலதோஷம், இருமல், தொற்று நோய் போன்றவை அடிக்கடி வரும். சிறு வெங்காயம் இந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரும். செரிமானம் மேம்பட உதவும். இயற்கை இருமல் மருந்து. வெங்காய சாறு பிளஸ் தேன் சிறந்த இயற்கை தீர்வு. எவ்வளவு அளவு? ஒன்று ஒன்று டி இண்டாம் சிறு வெங்காயங்களை தினமும் உணவுடன் சேர்த்து கொடுக்கலாம். ஆறு மாதம் மேல் குழந்தைகளுக்கு சிறு வெங்காய சாறு ஒன் அண்ட் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேனுடன் கலந்து ஒன் வயது மேல் உள்ள குழந்தைகளுக்கு மட்டும் இருமல் இருந்தால் கொடுக்கலாம். கவனம்: ஆறு மாதத்திற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு தேன் விலக்கப்படும். அது மிகவும் ஆபத்தானது. கர்ப்பிணி பெண்களுக்கு சிறு வெங்காயம் நன்மைகள் மற்றும் பாதுகாப்பு. நன்மைகள்: முடக்குவாதம், வீக்கம், வெப்பம் குறைக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், ஃபோலேட் மற்றும் வைட்டமின் சி போன்றவையும் கர்ப்பத்தில் நல்ல வளர்ச்சிக்கு உதவும். எவ்வளவு அளவு? தினமும் முன்னூறு ஐந்து சிறு வெங்காயங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது பாதுகாப்பானது. சீராக உணவில் சாம்பார், குழம்பு, சாதம், சாலட் சேர்த்தால் போதும். கூடுதலாக சாறு வடிகட்டி குடிப்பதை தவிர்க்கலாம். கவனம்: அதிகமாக பச்சையாக சாப்பிடினால் சிலருக்கு வாயு அல்லது வாந்தி உணர்வு ஏற்படலாம். அளவோடு பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தும் சிறந்த வழிகள்: சாம்பார், குழம்பு, சாலட்களில் சேர்த்தல், வெங்காயத் தொக்கு இலேசான காரத்துடன், சிறு வெங்காயம் பச்சடியா தயிரில் கலந்து. முடிவில் சிறு வெங்காயம் ஒரு சிறந்த இயற்கை மருந்து பொருளாகவும் உணவு சத்துக்களால் நிறைந்ததாகவும் இருக்கிறது. குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் அளவோடு சீராக எடுத்தால் நன்மைகளே அதிகம். எந்தவித பக்க விளைவுகளும் இருக்காது. அடுத்து இஞ்சி, ஜிஞ்சர் என்பது தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பல பகுதிகளிலும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான மூலிகை. இது உணவுக்கு ருசி கூட்டுவதுடன் பல்வேறு மருத்துவ நன்மைகளையும் தருகிறது. இஞ்சி நன்மைகள். இஞ்சியின் முக்கிய நன்மைகள்: ஒன்று, முரட்டுத்தன்மையை குறைக்கும். இஞ்சி உடலில் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்கும் தன்மை கொண்டது. இதில் உள்ள ஆன்டி இன்ஃபிளாமேட்டரி பொருட்கள் தசை வலி மற்றும் மூட்டு வலிக்கு நிவாரணமாகும். இரண்டு, மயக்கத்தையும் வாந்தியையும் குறைக்கும். வண்டி பயணம், கர்ப்பகாலம் அல்லது அறுவை சிகிச்சைக்கு பின் ஏற்படும் வாந்தி உணர்வுகளை குறைக்கும் திறன் இஞ்சி கொண்டு. மூணு, ஜீரண சக்தியை மேம்படுத்தும். இஞ்சி வாயு பிரச்சனை, மழை மட்டம் மற்றும் வயிற்று அடைப்பை குறைக்கும். இது உணவை சரியாக ஜீரணமாக்க உதவுகிறது. நான்கு, மூட்டு வலி மற்றும் ஆர்த்ரைட்டிஸ் குணமாக்கும். இஞ்சி ஆர்த்ரைட்டிஸ் போன்ற மூட்டு நோய்களில் வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. ஐந்து, இம்யூனிட்டியை தடுப்பு சக்தி உயர்த்தும். இஞ்சி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது தொற்று நோய்களை தடுக்க உதவும். ஆறு, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இஞ்சி இரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. ஏழு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இஞ்சி நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. எட்டு. பாதங்கட்டு குடல்களில் பாக்டீரியா கொல்லும். இஞ்சி ஒரு சிறந்த இயற்கை ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரல் தன்மையை கொண்டுள்ளது. இஞ்சி பயன்படுத்தும் வழிகள். இஞ்சி டீ, ஜிஞ்சர் டீ. உணவுகளில் அரைத்த இஞ்சி, இஞ்சி நீர், இஞ்சி தொக்கு அல்லது பாகு இஞ்சி மற்றும் தேன் கலவை குளிர்காலத்தில் சிறந்தது. கவனிக்க வேண்டியது: இஞ்சி அதிகமாக உபயோகித்தால் சிலருக்கு வாயு அல்லது எரிச்சல் ஏற்படலாம். குறிப்பாக பைத்த வாதம் உள்ளவர்கள் சற்று பரீட்சையாக உட்கொள்ள வேண்டும். இஞ்சி அடிப்படையிலான வீட்டு வைத்திய குறிப்புகள். ஒன்று. இருமல் மற்றும் சளிக்கு தீர்வு தேவையானவை. இஞ்சி ஒன்று இன்ச் துண்டு நறுக்கி தேன் ஒன்று ஸ்பூன் முறை இஞ்சி சாறை பிழிந்து தேனுடன் கலந்து தினம் ரெண்டு முறை குடிக்கவும். பலன்: இருமல், சளி, தொண்டை கசகசப்பு குறையும். இரண்டு. வயிறு வலி மற்றும் வாயு பிரச்சனைக்கு தேவையானவை. இஞ்சி ஒன்று துண்டு, எலுமிச்சை சாறு ஒன்று ஸ்பூன், சிறிதளவு உப்பு. முறை: இஞ்சியை நன்றாக அரைத்து எலுமிச்சை சாறும் உப்பும் கலந்து சாப்பிடலாம். பலன்: செரிமானம் மேம்படும், வாயு பிரச்சனை தணியும். மூணு. தலைவலி மற்றும் குளிர்வாதத்திற்கு தேவையானவை. இஞ்சி ஒன்று துண்டு, தேங்காய் எண்ணெய் இரண்டு ஸ்பூன். முறை: இஞ்சி விழுதாக அரைத்து எண்ணெயுடன் கலந்து தலையில் தடவவும். பலன்: குளிர் காரணமான தலைவலி, மூக்கு அடைப்பு குறையும். நான்கு. செரிமானத்தை தூண்டும் இஞ்சி டீ தேவையானவை. தண்ணீர் ஒன்று கப், இஞ்சி நறுக்கியது ஒன்று இன்ச், தேன் விருப்பப்படி. முறை: தண்ணீரில் இஞ்சியை கொதிக்க வைத்து வடிகட்டி தேனுடன் சேர்த்து குடிக்கவும். பலன்: செரிமானம் ஊக்கப்படுத்தும், உடல் சூடு சரியாகும். ஐந்து. இஞ்சி பூண்டு மிளகு கஷாயம் மருந்து காகிதம். தேவையானவை: இஞ்சி ஒன்று துண்டு, பூண்டு இரண்டு பல், மிளகு ஐந்து, தண்ணீர் ஒன்று ஐந்து கப். முறை: அனைத்தையும் நன்றாக மசியவும். தண்ணீரில் கொதிக்க வைத்து பாதியாக குறைய வைக்கவும். வடிகட்டி குடிக்கவும். பலன்: காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, ஜுரம் குறைக்கும். ஏழு. மலச்சிக்கல் மற்றும் பசியின்மை தீர்வுக்கு இஞ்சி துண்டுகளை உப்பு சேர்த்து சாப்பிடலாம். உணவுக்கு முன். பலன்: பசியை தூண்டும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும். எச்சரிக்கை: குடலில் புண், அல்சர், கல்லீரல் நோய்கள், கர்ப்பகால பெண்கள் போன்றவர்கள் இஞ்சியை அதிகம் பயன்படுத்துவது முன் மருத்துவரை ஆலோசிக்க வேண்டும். இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் லைக் போட மறக்காதீங்க. நன்றி.